உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஆ வலையொலி. தமிழ் பெரும்பாட்டன் கோனேரிக்கோன் கோட்டையை, அதாவது செஞ்சிக்கோட்டையை மராத்தியர்களின் கோட்டையாக யுனெஸ்கோ நிறுவனம் அறிவித்திருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன? உண்மையிலேயே செஞ்சிக்கோட்டை தமிழர்களுடையதா மராத்தியர்களுடையதா என்பது குறித்து தான் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டின் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் தமிழ் மன்னராகிய வீரப்பெரும்பாட்டன் கோனேரிக்கோன் முன்னோர்களால் கட்டப்பட்ட செஞ்சிக்கோட்டையை உலக பாரம்பரிய சின்னங்களை அங்கீகரிக்கக்கூடிய பன்னாட்டு நிறுவனமான யுனெஸ்கோ நிறுவனம் மராத்திய மன்னரான சிவாஜியின் 12 கோட்டைகளில் ஒன்றாக சேர்த்து இந்த செஞ்சிக்கோட்டை அறிவித்திருக்கு. இது நம்மளால் ஏற்கவே முடியாத ஒரு பெருஞ்செய்தி. காரணம் என்னன்னா, தமிழர்களுக்கு சொந்தமான இந்த செஞ்சிக்கோட்டையை மராத்தியர்களின் கோட்டையாக மாற்ற மராத்திய மாநில அரசு முயலுது. அது மட்டும் இல்லாமல் இதற்கு இந்திய ஒன்றிய அரசு துணை நிற்கிறது. இந்த வரலாற்று திரிபை தடுத்து நிறுத்த வேண்டிய தமிழ்நாடு அரசு உணர்வற்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இது தமிழ் மக்களுக்கு திமுக அரசு செய்கின்ற ஒரு பச்சை துரோகமாகவே நாம் கருத முடியும். அப்படி இந்த செஞ்சிக்கோட்டையில் என்னதான் இருக்கு? வாங்க செஞ்சிக்கோட்டையின் வரலாற்றை பார்ப்போம். செஞ்சிக்கோட்டை தொல் தமிழ் மன்னர்களால் உருவாக்கப்பட்ட தமிழர்களுடைய பாரம்பரிய சொத்து. இது யாராலும் எளிதில் கைப்பற்ற முடியாத அதன் அமைவிட சிறப்பாகவும் மூவேந்தர்களுடைய ஆட்சி காலத்திலேயே இந்த செஞ்சிக்கோட்டை சிறப்புற்று விளங்கியது, புகழ்பெற்று விளங்கியது. இது வரலாற்று குறிப்பு. சோழ மன்னர்களுடைய அவை புலவரான ஒட்டக்கூத்தர் இயற்றிய மூவருலா என்னும் நூலில் ஒரு பாடல் வரியை நம்ம பார்க்கலாம். கடியரண செம்போர் பதனன் செரியிஞ்சி செஞ்சியர்கோன் கம்ப கலியானை காடவனும் என்ற பாடல் வரிகள் மூலம் வலிமையான மதில்களை கொண்ட கோட்டைகளையும் வலிய போர் யானைகளையும் கொண்டவன் மன்னர் செஞ்சியர்கோன் காடவன் என்று அவை புலவரான சோழ மன்னர்களுடைய அவை புலவரான ஒட்டக்கூத்தர் வியந்து பாடியிருக்காரு. சேந்தமங்கலத்தை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தவன் தான் இந்த காடவன் கோ பெருஞ்சிங்கன். இவன் மூன்றாம் ராஜராஜ சோழனை சிறைபிடித்தான். சிறைபிடித்த இந்த மூன்றாம் ராஜராஜ சோழனை எங்க சிறையில் வச்சானா, இந்த செஞ்சியை அடுத்து இருக்கிற அன்னமங்கலம் என்னும் ஊரின் மலை குகையில சிறை வைத்தான். இது ஒரு வரலாற்று நிகழ்வு. இந்த வரலாற்று நிகழ்வை எதன் மூலயமா நாம் அறிய முடியும்னா, அந்த மலை குகையில் காணப்படுகின்ற சிற்பத்தின் மூலமாகவும் அங்கு பொறிக்கப்பட்ட எழுத்துக்களின் மூலமாகவும் நம்மளால் அறிய முடியும். இது மட்டும் இல்லாமல் வயலூர் கல்வெட்டும் இந்த வரலாற்று நிகழ்வை உறுதிப்படுத்துது. செஞ்சிக்கோட்டையை கிபி 1190 முதல் மன்னர் ஆனந்த கோணம், கிபி 1240 முதல் மன்னர் கிருஷ்ண கோணம், கிபி 1270 முதல் மன்னர் கோனேரி கோணம், அதற்கு பிறகு அவர்களுடைய வாரிசுகளான மன்னர் கோவிந்தகோன், மன்னர் வலியகோன், மன்னர் கோட்டிலிங்ககோன் ஆகியோர் தொடர்ச்சியாக ஆண்ட மிக நீண்ட ஒரு வரலாற்றை உடையதுதான் இந்த செஞ்சிக்கோட்டை. இவர்களுக்கு பிறகுதான் வரலாற்றின் போக்கில் செஞ்சிக்கோட்டையை மராத்தியர்கள், விஜயநகர பேரரசு, ஆற்காட்டு நவாப், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் ஆகியோர்கள் மாறி மாறி இந்த செஞ்சிக்கோட்டையை ஆண்டு வந்தனர். நாயக்க மன்னரிடமிருந்து பீஜப்பூர் சுல்தான் செஞ்சியை கிபி 1649இல் கைப்பற்றினார். இவர் 28 ஆண்டுகளாக செஞ்சியை ஆண்டு வந்தார். இவருடைய ஆட்சிக்கு பிறகு கிபி 1677ஆம் ஆண்டு தான் மராத்திய மன்னரான சிவாஜி செஞ்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தார். 1698இல் செஞ்சிக்கோட்டை முகலாய வசம் வந்தது. முகலாய மன்னரான அவுரங்கசீப் செஞ்சிக்கோட்டையின் தலைவராக யாரை நியமிக்கிறார்னா ராஜபுத்திரரான சரூப் சிங்கை நியமிக்கிறார். இவர் 1714இல் இறந்து போயிடுறாரு. அவருக்கு பிறகு அவருடைய மகனான தேஜ் சிங், இவரை நம்ம பகுதியில் என்னன்னு சொல்லுவோம்னா தேசிங்கு அப்படின்னு சொல்லுவோம். இவர் ஆற்காட்டு நவாப் உடனான போரில் வீர மரணம் அடைந்தார். அவருக்கு பிறகு இந்த செஞ்சிக்கோட்டை ஆற்காடு நவாப் ஆளுகையின் கீழே வந்தது. பிறகு செஞ்சிக்கோட்டையானது பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் ஆகியோரின் ஆளுகையில் மாறி மாறி இருந்து வந்த நிலையில் 1780இல் ஹைதர் அலி செஞ்சிக்கோட்டையை கைப்பற்றாரு. பிறகு 1799இல் ஆங்கிலேயருடைய வசம் கீழ் செஞ்சிக்கோட்டை வந்தது. மராத்தியர்கள் செஞ்சிக்கோட்டை ஆண்டது வெறும் 22 ஆண்டுகள் மட்டும்தான். அதிலும் 8 ஆண்டுகள் செஞ்சிக்கோட்டை முகலாயர்களின் முற்றுகையில் இருந்தது. மராத்தியர்கள் செஞ்சிக்கோட்டையை வலுவான கட்டுமானங்கள் மேற்கொண்டதற்கான எந்தவித ஆதாரமும் இல்லை. அப்படி இருக்கும்போது யுனெஸ்கோ நிறுவனம் எப்படி செஞ்சிக்கோட்டையை மராத்தியர்களின் கோட்டையாக மாற்ற முடியும்? மராத்திய மன்னரை விடவும் அதிக ஆண்டுகள் செஞ்சிக்கோட்டையை ஆற்காடு நவாப்பும் நாயக்க மன்னர்களும் பீஜப்பூர் சுல்தானும் முகலாயர்களும் ஆங்கிலேயர்களும் மாறி மாறி ஆண்டு வந்திருக்காங்க. ஆனாலும் உண்மையிலேயே செஞ்சிக்கோட்டையானது தலைமுறை தலைமுறையாக அம்மண்ணை ஆண்ட பூர்வக்குடி தமிழ் மன்னர்களாகிய கோனேரிக்கோன் முன்னோர்களுக்கு சொந்தமானது என்பது வரலாற்றில் பதிய வேண்டிய ஒரு உண்மை. செஞ்சியில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த கோட்டை அமைந்திருக்கு. 3 மலைகளை இணைத்து 1200 ஏக்கர் பரப்பளவில் 12 கிலோமீட்டர் நீளமுள்ள மதில் சுவர்களுடன் 80 அடி அகலமுள்ள அகழிகளுடன் 800 அடி உயர மலை உச்சியில் கிபி 1190ஆம் ஆண்டு காடவக்கோன் வாரிசுகளாலேயே முழுக்க முழுக்க இந்த செஞ்சிக்கோட்டை கட்டப்பட்டது என்பது வரலாற்று பேருண்மை.
ஆனால் வரலாற்றை தொலைத்துவிட்டு ஆதரவற்று நிற்கும் தமிழினம் குப்பம் என்பதை கோனேரி குப்பம் என்றும் கோட்டை என்பதை தேசிங் ராஜா கோட்டை என்றும் அழைப்பதையும் அமைதியாக அனுமதித்ததனுடைய விளைவுதான் இப்போது செஞ்சிக்கோட்டை மராத்தியர்களுக்கு சொந்தமானது என்று சொந்தம் கொண்டாடும் அளவிற்கு மோசமான வரலாற்று இழிநிலையை எட்டியிருக்கு. தமிழ் நிலத்தில் தமிழர் மூதாதைகள் அரசாண்ட செஞ்சிக்கோட்டை தமிழர்களின் பாரம்பரிய சொத்தாக நாம் கருதுகிறோம். அதை மராத்தியர்கள் கோட்டை போல பொய்யாக வரலாற்றை புனைந்து அதற்கு பன்னாட்டு அமைப்பினுடைய அங்கீகாரத்தை பெற முயலுகின்ற இந்த மராத்திய மாநில அரசின் முயற்சி அப்பட்டமான வரலாற்று திரிபாகவே நாம் கருதணும், அதை எதிர்க்கணும். தமிழர்களுடைய வரலாற்றை இழிவுபடுத்தி தமிழர் கோட்டையை அயலாரின் கோட்டையாக அடையாளப்படுத்துவதை தமிழ்நாடு அரசு எப்படி அனுமதிக்கிறது? செஞ்சிக்கோட்டை மராத்தியர்களின் கோட்டை என்ற அவ்வரலாற்று புரட்டிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவிப்பதும் வழிமொழிவதும் வெட்கக்கேடானது. கீழடி மட்டும்தான் தமிழர் அடையாளமா? செஞ்சிக்கோட்டை தமிழர் அடையாளம் இல்லையா? செஞ்சிக்கோட்டை மராத்தியர்களின் அடையாளம் என்பதை திமுக அரசு எப்படி ஏற்கிறது? மராத்திய மாநில பாஜக அரசும் இந்திய ஒன்றிய பாஜக அரசும் இணைந்து முன்னெடுத்திருக்கிற இந்த கூட்டுச்சதிக்கு தமிழ்நாட்டை ஆளுகின்ற திமுக அரசும் துணை போவது சரிதானா? இது தமிழர்களுக்கு திமுக அரசு இழைத்திருக்கிற பச்சை துரோகம். இதுதான் திமுக அரசு பாஜக எதிர்க்கிற முறையா? எனவே தமிழர்களுக்கு சொந்தமான இந்த செஞ்சிக்கோட்டையை மராத்தியர்களின் கோட்டை என யுனெஸ்கோ நிறுவனத்தின் மூலம் அறிவிக்கும் முயற்சியினை இந்திய ஒன்றிய அரசு உடனடியாக கைவிடணும் அப்படின்னும், தமிழர்களுடைய வரலாற்றை திரிக்கும் இந்த கொடுஞ்செயலை உடனடியாக திமுக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னும் நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துது.